சற்று முன் தேர்தல் ரிசல்ட் வெளிவந்த பிறகு மீண்டும் திமுகவில் அமைச்சரவை மாற்றம், ஸ்டாலின் அதிரடி. அதாவது ஜூன் 4ஆம் தேதி லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததும் தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக சில பூகம்பங்கள் வெடிக்கலாம், அது தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவில் சாதகமாக முடியலாம் என்று அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவடைந்து விட்டது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர் போல இனி தமிழ்நாடு ரிசல்ட் வரும் வரை காத்திருக்க வேண்டியதுதான். அதுவும் முதல் கட்ட தேர்தலிலேயே தமிழ்நாட்டிற்கு வாக்குப்பதிவு முடிவடைந்து விட்டது. அதே போல கடந்த முறை தேர்தல் போல அசால்ட்டாக விட்டுவிடாமல் இந்த முறை அனைத்து தொகுதிகளிலுமே வெற்றி பெற வேண்டும் என்பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியாக இருந்து வந்தார். அதனால்தான் தேர்தல் பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த போதும் கூட மறுபக்கம் அனைத்து தொகுதிகளிலும் போனை போட்டு தேர்தல் பொறுப்பாளர்களிடம் நேரடியாக நிலவரத்தை விசாரித்துக் கொண்டிருந்தார் ஸ்டாலின். அதே போல அனைத்து அமைச்சர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் தொடர்பு கொண்டு இறுதிக்கட்ட நிலவரத்தையும் விசாரித்தார். காரணம், இதற்கு முன்பாக தமிழக உளவுத்துறையிடமிருந்து ஒரு ரிப்போர்ட் ஸ்டாலினுக்கு தரப்பட்டிருந்தது. அதில் சொல்லப்பட்டிருந்த விவரங்களின் அடிப்படையிலேயே இந்த ஆலோசனையை ஸ்டாலின் நடத்தியிருந்தார். அதற்கு முக்கிய காரணம் பாஜகவில் அண்ணாமலை, எல்முருகன், நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், ராமலிங்கம், சௌமியா அன்பனி, OPS, TTV Dinakaran போட்டியிடும் தொகுதிகளான கோவை, நீலகிரி, நெல்லை, தஞ்சை, நாமக்கல், தருமபுரி, ராமநாதபுரம், தேனி ஆகிய தொகுதிகளின் கடைசி கட்ட நிலவரம் தற்போது எப்படி இருக்கிறது என அதிக நேரம் விசாரித்தாராம் ஸ்டாலின். மேலும் இந்த தொகுதிகளில் திமுக தான் ஜெயிக்கும் என்று பொறுப்பு அமைச்சர்களும் உறுதி தந்தார்கள். ஆனால் மேற்கு மண்டலத்தில் ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும்தான் சற்று இழுபறி என்று சொல்லலாம். இதற்கு பிறகுதான் கோவை மற்றும் தேனி மாவட்ட பொறுப்பு அமைச்சர்களிடம் கடைசி 3 நாட்களில் கூடுதல் கவனம் போடுங்கள் என்று வலியுறுத்தியிருந்தாராம் ஸ்டாலின். அதே போல அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தூத்துக்குடி, நெல்லை என 2 தொகுதிகளிலும் பொறுப்பை ஒதுக்கியதுடன் தேனிக்கு தரும் முக்கியத்துவத்தை மதுரைக்கும் கொடுங்கள், இந்த முறை மதுரை ஜெயித்தே ஆக வேண்டும் அமைச்சர் மூர்த்தியிடம் ஸ்டாலின் வலியுறுத்தி இருந்தாராம். இப்படி ஏகப்பட்ட அதிரடிகளை தேர்தலின் இறுதிக்கட்ட நாட்களிலும் ஸ்டாலின் முன்னெடுத்தபடியே இருந்தார். இப்போது தேர்தலும் முடிவடைந்து விட்டது. திமுக அமைச்சர்கள், திமுக வேட்பாளர்கள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தபடி இருக்கிறார்கள். ஆனால் அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் நேற்று வரை ஸ்டாலினை சந்திக்கவில்லையாம். அதே போல காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அந்த கட்சியின் வேட்பாளர்கள் யாரும் சந்திக்கவில்லை. அதேபோல் தன்னை சந்தித்து வருபவர்களிடம் வெற்றி வாய்ப்பு எப்படி, வாக்கு வித்தியாசம் எவ்வளவு வரும், எதிர்கட்சியினருக்கு டெபாசிட் போகுமா என்றெல்லாம் விசாரித்திருக்கிறார் ஸ்டாலின். 200% நமக்கு தான் வெற்றி என்றும் 40க்கு 40 ஜெயிப்போம் என்றும் முந்தைய தேர்தலை விட வாக்குகள் அதிகம் பெறுவோம் என்றும் அவர்கள் சொல்வதை கேட்டு உற்சாகமாக இருந்து வருகிறாராம் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்ததும் அமைச்சரவையை மாற்றியமைக்க வேண்டும் என்று ஸ்டாலினிடம் உதயநிதி வலியுறுத்தியிருக்கிறாராம். இதற்கு முக்கிய காரணம் தேர்தலிலும் அமைச்சர் பணியிலும் பெர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருந்த அமைச்சர்களிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவிகளும் பறிக்கப்படலாம். அதாவது அமைச்சர் பதவியா அல்லது மாவட்ட செயலாளர் இரண்டில் ஒன்றை முடிவு செய்து கொள்ளுங்கள் என கராராக சொல்லிவிட்டு அதன்படி ஆக்ஷன் எடுக்கவும் தலைவர் தயாராகி வருகிறாராம். அதே சமயம் தேர்தலில் ஸ்டாலின் எதிர்பார்த்த ரிசல்ட்டை தரும் அமைச்சர்களின் மாவட்ட செயலாளர் பதவி பறிபோகாது என்கிறார்கள் அறிவாலய உடன்பிறப்புகள்.
இதனால் உறுதியாக தவறு செய்த திமுக முக்கிய புள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு திமுகவில் மீண்டும் அமைச்சரவை மாற்றம் நிகழும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது.